Hi guys, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான குயிக்காக ரெடி பண்ணக்கூடிய தக்காளி பூண்டு சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு தக்காளி சின்ன தக்காளியாக எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பெரிய தக்காளி இருந்தால் நீங்கள் ஒரு மூணுலேருந்து நாலு தக்காளி கூட எடுத்துக்கோங்க. உங்கள் அளவு அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. இதில் தக்காளி அதிகமாகவும் பூண்டு கம்மியாகவும் சேர்க்கணும். இப்போது பூண்டு வந்து ஒரு நாலஞ்சு பல்லு இருக்க மாதிரி மட்டும் எடுத்துக்கோங்க. தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பூண்டையும் அதில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட் ஆகிற அளவுக்கு நீங்கள் இதை அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. அந்த சட்னிக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆறுலேருந்து ஏழு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இது பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. வர வர மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்க்கணும், வேறு எதுவும் சேர்க்காதீங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுருங்க. அந்த ஃபைவ் மினிட்ஸ்லேயே அப்பப்போ அப்பப்போ மூடி எடுத்துகிட்டு கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு மூடி போட்டுருங்க. இல்லைன்னா நல் வெளியில் வந்து தெறிக்கும். அதனால் அப்பப்போ கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு குக்காய் வந்துடும். உங்களுக்கு இப்போ எப்படி கலர் இருக்குது, இது குக் ஆனதுக்கப்புறம் கலர் பாருங்களேன், சூப்பரான கலராக இருக்கும். பார்க்கும்போதே சாப்பிட்ணுங்கிற அளவுக்கு இருக்கும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது தோசைக்கும் இட்லிக்கு சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா கூட அல்டிமேட்டாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சட்னியில் சாப்பிடும்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தோசைக்கோ இட்லிக்கோ சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் காய்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.